மாவட்ட நிர்வாகமே, மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பழிவாங்கப்பட்ட அப்பாவி ஊழியர்களை பணியிடை நீக்கத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை.
இப்போ மாநகராட்சியினுடைய எங்களுடைய ஆணையாளர் பணியாளர்களுடைய கூட்டமைப்பினுடைய போராட்டத்தை மதித்து கூப்பிட்டு எல்லா கோரிக்கைகளையும் கேட்டாங்க. இந்த 5 பணியாளர்கள் எந்த விதமான தவறு செய்யலன்றதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக ஆணையாளர்கிட்ட சொன்னோம். தவறு செஞ்சவங்க இவங்களுடைய பாஸ்வேர்டை பயன்படுத்தி தான் சார் தவறு பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே நீங்கள் தாராளமாக காவல்துறை மேலே நடவடிக்கை எடுங்க. நாங்களும் எங்களுடைய 5 பணியாளர்களும் வந்து நேரடியாக உங்களோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இவங்களுடைய பாஸ்வேர்டை யாரோ ஒரு நபர் சட்டவிரோதமாக பயன்படுத்தி மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தியிருக்காருன்றதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக 5 பணியாளர்கள் முன்னிலையில் ஆணையாளர்கள்ட்ட எடுத்துரைத்தோம். ஆணையாளர்கள் முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டார் என்பதை இந்த நேரத்தில் சொல்றதுக்கு நான் ரொம்ப தவறு பண்ணதை, அதாவது தவறா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறன்றதை ஒத்துக்கிட்டாங்க. நான் இப்போ உடனே என்கொயரி கமிட்டி போட்டு நாளைக்கு என்கொயரி கமிட்டி முன்னாடி இவங்க 5 பேருடைய ஆஜர்படுத்தி 5 பேருடைய விசாரணை முடிவில் நான் உடனே நாளைக்கே ரெஸ்டோர் ஆர்டர் கொடுத்துறேன்ற உறுதி அளிச்சிருக்காங்க. ஊடகத்துக்கு முன்னாடி சொல்றேன், ஆணையாளர்கள் நாளைக்கு அனைவருமே வேலைக்கு போங்க, நாளைக்கே இவங்களுடைய சஸ்பெண்ட் ஆர்டரை வந்து ரத்து பண்ணி ஆணையாளர் கொடுத்துருவாருன்ற முழு நம்பிக்கை. பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம், எல்லாருமே பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம். ஆணையாளர் உறுதியா கொடுத்துருவாருன்ற நாங்களும் நம்புறோம் ஆணையாளரை. ஆணையாளரும் நம்மளை எப்படி நம்பியிருக்காரோ அதே மாதிரி நாமளும் ஆணையாளரை நம்பியிருக்கோம். இந்த தமிழக அரசையும் தமிழக மாண்புமிகு முதல்வரையும் நம்புறோம். அதனால உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சு நடவடிக்கை நாளைக்கு கமிஷனர் எடுப்பாங்க. நாளைக்கு நம்மளுடைய உத்தரவை, தற்காலிக பணியிடை உத்தரவை ரத்து பண்ணி பணியாணையை நாளைக்கு உடனே வழங்குறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க.
எனவே அனைவரும் இந்த போராட்டத்துக்கு நன்றி, ஒற்றுமையோடு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, ஊடகத்துறைக்கும் காவல்துறைக்கும் பணியாளர்களுக்கும் அனைவருக்கும் மதுரை மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்க கூட்டமைப்பு சார்பாகவும், தமிழ்நாடு அரசு ஊழியர் ஆசிரியர் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Audio Jungle. Audio Jungle.